நம் நிலம் நம் வீடு யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஒரு சைட்டு பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கொளப்பலூர்லேருந்து குன்னத்தூர் போகிற வழியில் கொளப்பலூர்லேருந்து சும்மா ஒரு பர்லாங் தூரத்தில் ஒரு சைட்டுக்குள்ளே டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற சைட்டு பார்க்க வந்திருக்கிறேங்க. கொளப்பலூர்லேருந்து குன்னத்தூர் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தூரத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நாம் பார்க்க வந்த சைட்டு இதுதாங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா 40 அடி ரோடு. 40 அடி ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி தூரத்துலேயே அந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டினுடைய நீள அகலம் பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் அகலம் வந்து 40 அடி, நீளம் வந்து ஒரு 70 அடியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டினோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. வடக்கு மேற்கு ரெண்டு பக்கம் பார்த்த கார்னர் சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.